திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் அடிமுடி தேடல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய மற்ற பாடல்களை பார்க்கலாம். சேவடி ஏத்தும் செறிவுடை வானவர் மூவடி தாவென்றானும் முனிவரும் பாவடியாலே பதம் செய் பிரமனும் தாவடி இட்டு தலைப்பெய்துமாறே. இந்த தேவர்கள் எப்போவுமே சாமிகிட்ட சிவபெருமான்கிட்ட வந்து தங்களுடைய குறைகளை சொல்லி சொல்லி அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடியதாக அப்படி இருக்கக்கூடியவங்க. அவங்க இந்த மாவலி யாகம் பண்ணும் பொழுது இந்திரன் வந்து அந்த மாவலி இந்திர பதவியை கேட்டு தான் அந்த யாகம் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி அதை வஞ்சனையால் முறியடிக்கணும் அப்படிங்கிறக்காக திருமால்கிட்ட போய் சொல்லி திருமால் ஒரு குள்ள வடிவம் எடுத்து போய் 3 அடி மண்ணு கேட்பார். அப்படி அதை தான் சொல்கிறார். மாவலியை நேராக வெல்ல முடியாமல் வஞ்சனையால் மூவடி மண் வேண்டி மாயோனும் இது பிரம்மா படைக்கும் தொழிலை எப்படி பண்ணுறாரா, இந்த வேதங்களெல்லாம் உரு போட்டு அதனால் உலகங்களை படைக்கிறார். தானாக எதையும் அவரால் செய்ய முடியாமல் இந்த வேதங்களை உரு போட்டு அதனால் படைக்கக்கூடிய பிரம்மனும் அவங்களே சிலர் இந்த தேவர்களும் என்ன செய்கிறாங்களா, சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி மற்ற முனிவர்களும் முழு முதல் கடவுளாகிய சிவபெருமானை இப்படிலாம் வேண்டி வேண்டி வழிபடுறதுனால அவங்கெல்லாம் சிவபெருமானை பார்க்க முடியாமல் இருக்காங்க. உண்மையான அன்பு இல்லாமல் வழிபடுறது, அவங்களுடைய குறையை சொல்லி அது வேணும் இது வேணும்னு கேட்குறதுனால சிவபெருமானை பார்க்க முடியல அவங்களால அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். தான கமலத்து இருந்த சதுர்முகன் தான கருங்கடலூழி தலைவனும் ஊனத்தின் உள்ளே உயிர் போல் உணர்கின்ற தான பெரும்பொருள் தன்மையது ஆமே. அந்த தானம் சதுர்முகன் இருக்கக்கூடிய தான இடம் எது அப்படின்னா செந்தாமரை மலரில் இருக்கக்கூடியவன் அவன். அது மாதிரி கருங்கடலில் இருக்கக்கூடியவர் வந்து திருமால். ஊனத்தின் உள்ளே உயிர் போல உணர்கின்ற, அதாவது இந்த ஊழி தலைவனாக இருக்கக்கூடிய அந்த ருத்ரனும் அவரவர்கள் தம் உடலுக்கு உள்ள உயிராக இருக்கிறது இறைவன் தான் அப்படிங்கிறத உணராமல் இருக்காங்க. அவர் ஆட்டுவித்தால் தான் இந்த எல்லாமே ஆடக்கூடிய உயிரினங்கள் இவங்க, இது தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு.
வாள் கொடுத்தானை வழிபட்ட தேவர்கள் ஆள் கொடுத்து எம் அரணை அறிகிலர். கோள் கொடுத்து இங்கு இன்பம் கொடுத்து கோலாக தன் தாள் கொடுத்தான் அடி சாரக்கில்லாரே. சிவபெருமான் திருமால் முதலிய தேவர்களுக்கும் ராவணன் முதலிய அரக்கர்களுக்கும் படைக்கலனாக ராவணன் கைலை மலையை தூக்கி கைலை மலையை தூக்கணும்னு முயற்சி பண்ணும் பொழுது அவர் சிவபெருமான் தன்னுடைய பெருவிரலால் அமுக்கினோடனே அதில் அடியில் மாட்டிக்கிட்டு பல காலங்கள் அழுதும் பொழுது அப்புறம் தன்னுடைய கையை எடுத்து வீணையை வாசிக்கிறாராம். அவர் தலையையும் கையையும் எடுத்து வீணையை வாசிக்கும் பொழுது அந்த இசைக்கு மயங்கி அவருக்கு வாளும் இன்னும் பல வரங்களையும் கொடுத்துருப்பார். அப்படி அந்த செஞ்ச அவர் அருளி செய்ததை அறிஞ்சு நாங்களும் பலவற்றையும் பெற வேணும் அப்படிங்கிறதுக்காக தேவர்களும் இறைவனை வழிபடுறாங்க. அவங்க அன்பினால் வழிபடலை. அதனால் இந்த அடியார்களுக்கு தான் முதல்ல ஞானத்தை கொடுத்து அந்த பேரின்பத்தையும் கொடுத்து அவருடைய திருவடியில் எப்பையும் இருக்கக்கூடிய அருளை கொடுக்குறாரு. அந்த தேவர்கள் அன்பால் வழிபடாதனால அவரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி தாள் கொடுத்தானடி சாரகில்லாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல் மானுட பிறவி தானும் வகுத்தது. அடுத்த பாடலில் இந்த தேவர்கள் எப்படி வழிபடுறாங்க அப்படிங்கிறத நம்ம சித்தியார் பாடலில் சொல்லுது. மானுட பிறவி தானும் வகுத்தது மனம் வாக்கு காயம் ஆணிடத்து ஐந்து ஆடும் அரண்மனைக்காக அன்றோ. அப்படி இந்த மானுட பிறவி எடுத்ததே சிவபெருமானுக்கு இந்த பசுவால் கிடைக்கக்கூடிய பொருட்கள் மூலமாக வழிபடாமல் வானிடத்து அவரும் அன்போல் வந்து அரண் தன்னை அர்ச்சிப்பர். அப்படி வானிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவர்கள்லாம் இறைவன்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டே வழிபடுறாங்களே அப்படின்னு சொல்லி இந்த ஊன் எடுத்து உழலும் ஊமர் ஒன்றையும் உணரார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த உலகத்தில் வந்து தேவர் வந்து சிவபெருமானை வழிபடுறது அவங்களுடைய அன்பால் வழிபடாமல் சிவபெருமான்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டு வழிபட்டதுனால அந்த அரியும் மாலும் திருமாலும் பிரம்மாவும் சிவபெருமானை அதை அறியக்கூடிய வலிமை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாடலில் ஊழி வளம் செய்து அங்கு ஓரும் ஒருவருக்கு வாலி சதுர்முகன் வந்து வெளிப்படும் வீழி தலைநீர் விதித்தது கா என்னும் ஊழிக்கதிரோன் ஒளியை வென்றானே. இந்த பிரளய வெள்ளத்தில் எல்லாம் அழிஞ்சு இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தால் அழிஞ்சு இருக்கக்கூடிய நேரத்தில் ஆளிலை மேலே திருமால் குழந்தையா வருவாராம். அப்போ இது என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் வரும் பொழுது சூரிய ஒளி, பல கோடி சூரிய ஒளி பிரகாசமாக இருக்கக்கூடிய திருமேனியுடைய பெருமான் இந்த அழிந்த உலகத்தெல்லாம் மீள படைச்சி காக்கணும் அப்படிங்கிறக்காக இவங்க திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் இந்த படைப்பு தொழிலையும் காக்கும் தொழிலையும் கொடுக்குறாரு. அதாவது அந்த திருமால் ஆளிலை மேலே வந்த திருமால் மூலமாக நான்முகனை படைச்சி அவங்க மூலமாக படைக்கும் தொழிலையும் காக்கும் தொழிலையும் நடத்தும்படி அவர் ஆணை பிறப்பிக்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறது. இந்த பாடல் மூலமாக அவர் அடுத்த அதிகாரங்களுக்கு தோற்றுவாயும் அடிமுடி தேடிய நிகழ்ச்சியின் பின் விளைவாக என்ன நடக்குது அப்படிங்கிறதான் சொல்கிறாரு. அழிந்த இந்த உலகத்தை மீள படைத்து காக்குமாறு இறைவன் ஆணை பிறப்பிச்சார் அப்படிங்கிறதுனால அதன் மூலமாக தான் திருப்பி இந்த படைப்பு தொழில் நிகழக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பாடல் அடிமுடி தேடல்ங்கிறத தலைப்பில் இருக்கக்கூடிய பாடலில் சொல்லிவிட்டு அடுத்து படைக்கும் தொழில் அதை பற்றி சொல்ல போகிறார். அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.